ஹாய் ஹலோ welcome to மக்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா,
யோ நான் நடு ரோட்ல வீடியோ பண்றேன்னு சொல்லி லேக்கியம் வித்துனுக்குற.
எங்கள் அப்பான்னு சொன்னான், இந்த பிள்ளைங்க பசங்க கூட சேராத, உருப்பட மாட்டேன், என்னைக்காச்சும் ஒரு நாள் நடு ரோட்டில் நிற்க வைப்பான்னு சொன்னானுங்க. அதே மாதிரி நிற்க வச்சுட்டானுங்க நடு ரோட்டில். இதுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம மச்சான் ஒருத்தர் இருக்காருங்க. அவர் வந்து ஒரு சவால் விட்டுருக்காரு. வாடா உள்ள வாடா. இவர் தாங்க என் மச்சான். இவர் வந்து ஒரு சவால் விட்டுருக்காரு. என்ன சவால்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து என்னை ஒரு இடத்துல விட்டுருவாராம். அந்த இடத்துல இருந்து நான் வெளியே வந்துட்டேன்னா எனக்கு 5000 ரூபாய் தரேன்னு இருக்காரு. என்ன கொடுத்துருவியா 5000 ரூபாய்? ஆ?
ஓகே.
ஆ?
குத்துருவேன்.
5000 ரூபாய் கொடுக்கலாம், உனக்கு பொழந்துருவேன் உன்னை. வாங்க மக்களே, நாம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. என்னடா கட்சிக்குள்ள எடுத்துன்னு வரீங்க?
கண்ணை கட்டுறதுக்கு தான்.
எதுக்கு?
ஆ வேறனா 5000 ஒன்று சும்மா வருமா உனக்கு?
டேய் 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 டேய், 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 என்னடா ஒன்றுமே தெரியலையாடா? டேய், கண்ணும் தெரில, கரமும் தெரில, எழுவும் தெரில. சை, ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறீங்க? டேய், என்ன பண்ணுறா? டேய் டேய், சுத்த விட்றியா?
சுத்த விட்டுனுக்குறேன்.
ஏன்டா? ஏன் டேய், என்னடா?
ஆ ஓகே போலாம், முன்னாடி போலாம்.
போலாம்.
ஆ
ஆமா. ஐயோ.
யோ அந்த சைடு பள்ளம் இருக்குதியா, ஊந்து செத்துற கித்துற போறியா? வாயா இப்படி.
அட பாவி, பள்ளமா? டேய், என்ன உங்க பொச்சிங்க பொழுது நீங்க.
ஆமாயா, இந்த சைடு வாயா.
அட பாவிங்களா. ஏய் இற, எங்கடா கூட்டு போறீங்க? கையை புடுறா.
ஏரியா அங்கதான் ஆகுது ஏரியா.
வண்டியா? எங்கடா இருக்குது வண்டி? டேய், அட பாவிங்களா, யாரா நீ? டேய் மச்சான் பேர் யாரா? இது பனியன் போட்டுக்கிறான், பெரிய மச்சான் போலுக்குது. Right, okay okay. ஆ ஏம்மா வண்டியில ஏற்றுக்கிறா ஏத்துறீங்க? எங்கடா இட்டு போறீங்க? ஒன்றும் புரியலையாடா எனக்கு.
ஏரியா வண்டியில சொல்றேன்.
ஆ ஏப்பா ஏற்றுண்டா டேய், இதான் வண்டியா? Right, okay. ஒன்றுமே புரியல எனக்கு, எங்கடா கூட்டு போறீங்கன்னு. எங்கடா கூட்டு போறியா? டேய் நான் பாய்ங்களா.
போயா சொல்றேன் போயா.
டேய், ஒன்றும் புரியலடா. ஒரு 5000 ரூபாய்
நான் சும்மா காசு 5000 ரூபாய் வாங்கினல, ஆனா 5000 ரூபாய் சும்மா தருவானா பஸ்ல?
எங்கடா புரியல, எங்கடா கூட 5000 ரூபாய் நீ அவன் வாங்குறாங்க. 5000 ரூபாய் நீ வாங்காம விட மாட்டான். 5000 ரூபாய் வாங்கி மச்சாவா
வா
ஏய் எங்கடா போறீங்க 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 போயிட்டே இருக்கீங்களா? எவ்வளோ நேரம் தான் போறீங்க? ஏய்
வா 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 சொல்றேன்.
எங்க சொல்றா?
வா வா எங்கன்னு சொல்றேன் வா.
வெறுப்பேத்துறீங்களா நீங்க? போறீங்க போறீங்க, அரை மணி நேரமா போறீங்க. எங்கதான் கூட்டு போறாங்கன்னே தெரியல மக்களே. எங்க போறாங்க ஏதா போறானுங்க ஒன்றும் தெரியல.
இல்ல இல்ல வரல இல்லை, இரு, இதான் வரோம், இரு.
3 கிலோமீட்டர் போய் 4 கிலோமீட்டர் ஆயிடுச்சுடா. டேய் என்னத்தா பண்ணுறதுனே தெரியலடா உங்ககிட்ட.
இரு, இன்னும் இடம் இருக்கும்ல.
எங்கடா வந்துச்சடா இடம்?
ஆ வா வா, வந்துச்சு வந்துச்சு.
நீங்களாம் நானும் எங்கடா கூட்டு போறீங்க?
போலாம் போலாம்.
நானும் பார்த்துறேன். வாடா. எங்கே தான் போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க, ஒன்றும் புரியல. டேய் என்னடா ஏதோ சருகலாகுதா? அடா பாங்களா, ஏன்னா இப்போ ஏன் இல்லை தள்ளி சாவ வச்சுட்டு போறீங்களாண்ணா?
இல்லை இல்லை, போ போ.
அடா பாங்களா டேய்.
அப்படிதான் இருக்கும் இடம்னா.
அம்மா ஐயோ எப்பா அது அது ஐயோ டேய் டேய் என்னடா அம்மா கால் வர வலிக்குதுடா டேய். எப்பா
அப்படிதான் இருக்கும். போ போ, இடம்னா அப்படிதான்.
எங்கடா இட்டு போறீங்க, ஒன்றும் புரியல எனக்கு.
அதுக்குன்ட்டு 5000 ஆச்சு சும்மாவா?
டேய் 5000 ரூபா அதுக்கோசரம் டேய், அதுக்கோசரம் தான் பார்க்குறேன். எங்கடா இருக்கிற நீ பின்னாடிக்கிறியா? இருறா வச்சிடுறா, அப்புறம் வச்சிடுறா. இருறா, எங்கேயோ கூட்டம் போகிறானுங்க, எங்கன்னு தெரியல. ஏம்மா ஒரே பள்ளமாக இருக்குது, எங்கே கூட்டம் போகிறானுங்க ஏது கூட்டம் போகிறானுங்க ஒன்றும் தெரியல. டேய் மண்டை உன்னை அடிச்சு சாவச்சிடா, நீ இது காரணம் இதுக்கு. எங்கே கூட்டம் போறீங்கன்னு தெரியலடா. இருடா பார்த்துடுறா உங்களை. டேய் எங்கடா போகிறோம் சொல்லுங்கடா, சொல்ல மாட்டீங்களா?
சொல்ல மாட்டோம் சொல்ல மாட்டோம், போ. என் குரு ஒருத்தர் இருக்காரு, அவரை பார்க்க போகிறோம், போ.
யார் அந்த குரு? இந்த கரமான குருவோ உங்கள்கிட்ட கூட்டின்னு போறீங்க கூட்டின்னு போறீங்க. பைக்கில் என்னடா உங்கள்கிட்ட அரை மணி நேரம் கூட்டின்னு போனீங்க, 4-5 கிலோமீட்ரு நாளைக்கு வச்சு ஒரு அரை மணி நேரம் கூட்டின்னு போறீங்க. எங்கே தான் போறீங்க, என்ன பண்ணுறீங்க, ஒரு கரமும் தெரில.
ஓ, என் குரு அங்கே உக்காந்துப்பாரு, என் குருவை போய் சந்தி.
எங்கே தான் ஏப்பா நீ யாவது இருடா டேய், எங்கே இருக்கிற? இருக்கிறா 5000 ரூபா கொடுக்குற புண்ணியம் வேணாம். 5000 ரூபா 5000 ரூபா கொடுக்குறானே, மண்டை தானே, மண்டை தானே? ஆ 5000 ரூபா கொடுக்குறானே. 5000 ரூபா கொடுக்கல தானே இருக்குது மாவனை. உங்களை சா வச்சுட்டு மாட்டேன். உங்களா எங்கெங்கேயோ வலிச்சுன்னு போகிறானுங்க, எங்கே வலிச்சுன்னு போகிறாங்கன்னு தெரில. டேய் இவன் பாட்டுன்னு போகிறானுங்க போகிறானுங்க, எங்கே போகிறானுங்க ஏதா போகிறானுங்கன்னே தெரில.
வந்துட்டோம் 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 வந்துட்டோம், இரு இரு, வந்துட்டோம்
வந்துட்டீங்களா? வந்துட்டீங்களா? எங்கே வந்துட்டீங்களா? டேய் எங்கடா வந்துக்கிட்டீங்க?
வந்துட்டோம் வந்துட்டோம், இரு, அதுதான்.
தெரியலடா எங்கே வந்துக்கிட்டீங்கன்னு.
என் குரு வந்துட்டார். என் குரு இங்கே தான் இருக்காரு.
குரு வந்துட்டாரா? என்னத்தா குரு வந்தாரோ குரு வந்தாரோ போ, ஒன்றும் புரியல எனக்கு.
என் குரு இங்கே தான் இருக்காரு. ஸ்டாப் ஸ்டாப், என் குரு இங்கே தான் இருக்காரு.
ரைட் ஓகே. வந்தாச்சா?
ஆ வந்தாச்சு வந்தாச்சு.
ஓகே. ஏ கண் கட்ட ஆகுலாம்டா.
அவுக்கலாம் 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 அவுக்கலாம்.
ஆ ரைட் ஓகே, அவுத்துட்றேன்.
ஆ
ரைட்டு. அப்பா டேய் எங்கடா கூட்டின்னு வந்துக்கிறீங்க? அடா பாய்ங்களா, காட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டீங்களா? டே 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 அவ்வளோதான்டா, செத்தாண்டா இந்த ஹரிகிருஷ்ணா. போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே இவனுங்க பண்ணுறது. ஐயோ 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 ஐயோ. இப்போ எப்படா நான் ஒண்டி தான் வரணுமா, இல்லை நீங்கள் என் கூட வருவீங்களா?
வரும் வரும்.
வருவியா?
ஆ
கேமராமேன் மட்டும் கூட வருவார். ஆ சரி பார்த்துக்கலாம்.
அதுதான். ஆ சரி.
ஏய் மச்சான் இங்கே வாடா, அங்கனா போய் பொறுக்கி நிற்கிறேன், இங்கே வாங்க. இப்படி நடு காட்டு கூட்டின்னு வந்து என்னை சாவடிக்கிறீங்களா? டேய் ஏன்டா இது மாதிரி பண்ணுறீங்க? முடியலடா என்னால். டேய் இப்படின்னு தெரிஞ்சால் சத்தியமாக நான் ஒத்துருக்க மாட்டேன் டேய். எனக்கு காடுன்னா பயம் தெரியாதாடா உங்களுக்கு? ஏன்டா இந்த மாதிரி பண்ணுங்க? ஐயோ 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 ஐயோ, ஏன்டா இந்த மாதிரி பண்ணுற? பரதேசி பண்ணாடா, நம்ம சா வச்சு போட்டுருவேன்.
யோ, 5000 ரூபாய் நீ தோக்குறையா? கொடுக்க முடியுமா முடியாதாயா?
நான் தோத்துட்டுனா தரேன்டா, நான் தோத்துட்டுனா தரேன்டா. நீ ஓத்தன என்ன ஜெயிச்சுனா தெரியா?
நீ எப்படி? ஆ தரேன்யா. நீ எப்படி வெளியே வரேன்னு பாட்டுறேன்யா காத்து உள்ளேருந்து.
ம் சரி, எங்கடா எங்கடா போறா?
நான் கிளம்புறேன்யா.
சரி கிளம்பு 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 கிளம்பு. கட் பண்ணிக்க. ஏய் மக்களே பாருங்க, இவனுங்க என்னை நடுவு காட்டு கூட்டின்னு வந்துட்டானுங்க. எனக்கு காடுன்னா ரொம்ப பயங்க. என்னால் சத்தியமாக எனக்கு வந்து காட்டிலேருந்து வெளியே வரும்னா என்னன்னு தெரியல. ஆனால் இது கிட்டத்தட்ட எங்கே என்ன ஒன்றுமே புரியல. இது எந்த ஊர் காடுன்னு தெரியல. சரி வாங்க, நாம் இந்த காட்டுக்குள்ளேருந்து கண்டிப்பாக வெளியே போகிறோம். அவங்ககிட்ட இருந்து 5000 ரூபாய் வாங்குகிறோம். ஓகேவா? சரி வாங்க போகலாம். அப்பா என்னடா இது காடு பயங்கரமாக இருக்குது. அப்பா ஒன்றும் புரியல, எப்படி போகிறது என்ன ஏது. ஏதோ வழி ஏதோ போகுது, எந்த வழின்னு தெரியல. இந்த வழியா அந்த வழியா, நிறைய வழி போகுது மக்களே இங்கே. ஆனால் எந்த வழியில் போனால் நம்ம வீட்டுக்கு போகிறதுன்னு தெரியல. சரி வாங்க, இது ஏதோ ஒரு வழி ஒன்று போகுது, போய் பார்க்கலாம் வாங்க. வாங்க மக்களே, கண்டிப்பாக நான் வெளியே போகிறேன். 5000 ரூபாய் வின் பண்ணுறேன். இது ஏதோ வழி போயிட்டு இருக்கு, வாங்க போவோம். எங்கே போகுதுன்னு தெரியல இந்த வழி. பாருங்க, நாவ மரம் இருக்கே இங்கே. இங்கே வந்து இந்த சீசனில் நாவ மரம்லாம் நிறைய காய்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஊர் என்ன காடு ஒன்றும் தெரியல. இட்டுன்னு வந்து விட்டானுங்க. எங்கே போகிறது எப்படி போகிறது என்னன்னு தெரியல, எனக்கு ஒன்றும் புரியல. இல்லை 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 ஏம்மா என்னது ராஜா? ஐயோ அங்கே என்னவோ இருக்குது, என்ன இருக்குதுன்னு தெரியலையே. ஏப்பா ஐயோ கோடு கோடாக தெரியுது, என்னன்னு தெரியல. எப்படி வெளியே போகிறது என்னன்னு தெரியல, அது என்னன்னு தெரியலையே. ஏம்மா வாங்க, அப்படியே பொறுமையாக பொறுமை கேமராமேன் அப்படியே பொறுமையாக வந்துருங்க. நீங்கள் மட்டும் தான் இருக்கிறீங்க என் கூட. அந்த பரதேசி எஸ்கேப் ஆகிட்டான். இது ஏதோ சின்ன வழி போகுது. இந்த வழி வந்து அநேகமாக வெளியே போகிற வழியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வெளியே போய் பார்க்கலாம். இந்த பையன்கிட்ட நான் மாட்டிக்கின்னு முழிக்கிறேன் பாருங்க, முடியலை என்னால். வாங்க, இது வேறு ரொம்ப அடர்த்தியாக வேறு இருக்குது. என்ன இருக்குது ஏதா இருக்குது ஒன்றும் தெரியலையே. பயமாக வேறு இருக்குது. ஏதாவது இருக்குமோ உள்ள? ராஜா யாராவது இருக்கீங்களா உள்ள? பூனை தான் கத்துது, புலி கிளி இருக்குமோ? ஒன்றும் புரியல, எனக்கு பயமாக இருக்குது.
ஆண்டவா, நீ தான்ப்பா என்னை காப்பாற்றணும். ஆண்டவா, நீ தான் காப்பாற்றணும். எங்கே போகிறேன் ஏதா போகிறேன்னு ஒன்றும் தெரியல எனக்கு. ஐயோ பயமாக இருக்குதே ஆண்டவா. ஐயோ கடவுளே என்னை காப்பாற்றுப்பா. இவனுக்கு பண்ணுற அக்க போயிருக்குதே. இந்த 5000 ரூபாய்க்கு நான் வந்து மாட்டிக்கின்னு முழிக்கிறேனே. போகலாமா வானாவா? இது கரெக்டான வழியான்னு தெரில. இங்கே யானையெல்லாம் செத்து கிடக்குது முருகேசா, நான் என்ன பண்ணுவேன்? இதுன்னு இவ்வளோ பெரிய பள்ளம். அம்மா அப்பா, இவனுக்கு பண்ணுற அக்க போகிற அநியாயம் இருக்குதே, முடியலடா சாமி. எப்படி போய் நான் எப்படி சேர போகிறேனே தெரியல எனக்கு, ஒன்றுமே புரியல. வாங்க போகலாம். இது கொஞ்சம் காலியாக தான் இருக்குது, பரவாயில்ல. ரெண்டு வழி போகுது, இந்த பக்கம் ஒரு வழி போகுது, இந்த பக்கம் ஒரு வழி போகுது. எந்த வழியில் போனால் வீட்டுக்கு போகலாம் ஒன்றும் புரியல. சாப்புத்திரி போட்டு பார்க்கலாமா? 1 2 3 4 5. இந்த பக்கமே போகலாமா? Right, okay. இதுதான் வெளியே போகிற வழின்னு நினைக்கிறேன். 5000 ரூபாய் அவங்ககிட்ட இருந்து வாங்காமல் நான் விடவே மாட்டேன். வாங்க போகலாம். ஏதாவது பாம்பு கிம்பு இருக்குமோ, பயமாக இருக்குது. புலி இருக்குமோ, சிங்கம் இருக்குமோ, கரடி இருக்குமோ, தெரியலங்க தெரியலங்க. நான் என்ன பண்ண போகிறேன்னே தெரியலங்க. கேமராமேன், உனக்கு ஏதாவது வழி தெரியுமாயா? சொல்லியா தெரிஞ்சா?
எனக்கு தெரியாதியா.
நான் என்னையா பண்ணது? ஐயோ ஒன்றும் முடியலையே என்னால். எப்பா ஐயோ, எங்கெங்கேயோ கூட்டின்னு போகுது வழி, எங்கெங்கே போகுதுன்னே தெரில. ஒரு வழியில் போனால் அந்த இடத்துல ஒரு 4 வழி பிரியுது. இந்த 4 வழியில் நான் எங்கே போய் எப்படி தேடி கண்டுபிடிச்சிக்கிட்டு ஒன்றும் புரிய. கொஞ்சம் காலி கண்டுபிடிச்சிட்டேன், காலி கண்டுபிடிச்சிட்டேன், காலி கண்டுபிடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள் மக்களே, அந்த பக்கம் பாருங்கள், அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள். கேமரா அந்த பக்கம் வாங்க. ரைட், ஓகே, காலியாக இருக்குது இடம். ஓகே, இது வெளியே போகிறதுக்கான வழியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். இந்த காட்டில் புலி இருக்குதுன்றானுங்கோ, சிங்கம் இருக்குதுன்றானுங்கோ. உன்னை வெட்டா போட மாட்டேன், என்னை காட்டில் விட்டுட்டு என்னை பதங்கொலைய வைக்கிறியாடா படுபாவி படுபாவி படுபாவி. ஏன்டா இந்த மாதிரி பண்ண நீ? வேற எதனா வைக்கக்கூடாதாடா, காட்டுக்குள்ளே விட்டுட்டு. வழியும் தெரில ஒன்றும் தெரில, நான் எங்கே போவேன்னு தெரியலையே. இந்த கேமராமேன் ஒரு டுபாக்கூர் கேமராமேனாகிறான், அவனுக்கும் வழி தெரியல. நான் எங்கே போய் என்ன பண்ணுறேன்? சுற்றி காடாக இருக்குதே ஆண்டவா, முடியலையே என்னால். ஐயோ ராமசாமி, குப்புசாமி, கந்தசாமி, எல்லா சாமியும் என்னை காப்பாற்றுங்கோ. நான் வீட்டுக்கு எப்படி போவேன்னு தெரியலையே. 5000 ரூபா வேணா, ஒரு மண்ணாங்கட்டியே வேணாம் எனக்கு. இவனுக்கு பண்ணுறது ஐயோ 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 எப்பா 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 முடியலடா சாமி என்னால். 5000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு மாட்டிக்கிட்டேன்னு ராமசாமி குப்புசாமி. முடியலையே.
யோ பேசாம உன் தோல்வியை ஒத்துக்கையா, வாயா வீட்டுக்கு என்னாச்சும் போலாம். ஏன் காட்டில் இந்த காட்டில் ஏன் மாட்டுனுக்கிற?
வீட்டுக்கு போகலாமா?
வாயா போலாம், ஏந்து வாயா போலாம்.
டேய் 5000 ரூபாடா.
5000 நான் தரேன், வாயா நீ ஏந்து வாயா.
5000 ரூபாய் நீ தரியா?
எவ்வளோ காடு இருக்குது, ஏந்து வாயா.
ஐயோ ஒன்றும் புரியலையடா டேய். பேசாத ஒத்துக்கிட்டா என்னால் முடியலடா டேய், எங்கெங்கேயோ போய் பார்த்து முடியல என்னால்.
ஒத்துக்கையா, அதான் பெஸ்ட்டு.
சரி ஓகே, அவனுக்கு ஃபோனை குறா, ஃபோன் எடுத்து அவனுக்கு ஃபோன் பண்ணுறான், வர சொல்கிறான் அவனை, வர சொல்கிறான், வர சொல்கிறான் அவனை. ஃபோனை குறா, குறா ஃபோனை காமி, ஃபோனை கொடு.
ஓகே. சதீஷ் சதீஷ் சதீஷ். ஆ வந்துச்சு. ஓகே. ஆ right okay. Ring போதே போதே. டேய் எப்படியாவது டேய் பிக்கப் பண்ணிடுறா பிக்கப் பண்ணிடுறா பிக்கப் பண்ணிடுறா. டேய் போனேறா போனேறா, விட்டுக்கிட்டு போயிடாதடா, போனேறா. ஏய் சைஸா டே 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 மச்சா டே ப்ளீஸ்டா டேய், எப்படியாவது அந்த கூட்டு போகிறா. நான் ஒத்துக்கிறேன், எனக்கு 5000 ரூபாய் தேவை, ஒரு மயிரும் தேவையில்ல, தயவு செஞ்சு எனக்கு கூட்டு போடா. இங்கே மாட்டிக்கிட்டு நான் அவஸ்தைப்படுறேன் காட்டுக்குள்ளே. ஐயோ இப்போ சுற்றி காடாக இருக்குது, காட்டில் இருந்து விட்டு ஏன்டா அப்படி அவஸ்தைப்பட வைக்கிறேன்? முதல்ல சொல்லியிருக்கூடாது என்கிட்ட காடுன்னு பண்ணாடா சொல்லியிருந்தேன்னா நான் உங்கள்கிட்ட ஒத்துக்கவே மாட்டேன்ல. நான் இது ஒத்து நீங்கள் வந்து காட்டில் வந்து மாட்டிக்கின்னு ஒரே அவஸ்தையாகுது எனக்கு. நீ தயவு செஞ்சு முதல்ல வா, எங்கிற வா, நீ வா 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 சீக்கிரம் வா, வரியா? சரிடா, நான் உனக்கு நானே கூட குத்துறேன்டா, உனக்கு நான் 5000 ரூபாய் நான் கொடுக்குறேன், வாடா. எப்பா புண்ணியவானா வாடா, டே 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 வாடா வாடா. உன்னை தானே பார்த்துருந்தேன், ஏன்டா இது மாதிரி பண்ணுற பரதேசி பண்ணோட காட்டில் இருந்து விட்டு என்ன ஏன்டா உயிரை வாங்குறா?
அம்மா 5000 ரூபா கொடு, நான் சும்மாவா?
ஆ 5000 ரூபா கொடுத்தா அது உங்க காட்டில் இருந்து விட்டு.
ஆமா, நீ அப்பயே குத்துனா நான் கிட்ட போயிட்டு இருப்பல.
எப்பா புண்ணியா, நான் ஒத்துக்கிறேன், தயவு செஞ்சு என்னை எடுத்து போயிட்டு தயவு செஞ்சு வெளியே விட்டு, எனக்கு காசு வேணா ஒரு மயிரம் வேணாம், நான் கிளம்புறேன், நீங்கள் நான் ஒத்துக்கிறேன்.
சரி வா போலாம் வா.
பாத்துறா என்ன காட்டில் விட்டு நீங்கள் பார்த்த கவுந்து வந்துட போகுது. எப்படா போனா?
இப்படிதான் போனோம்.
அப்படிதானா? சரி வா. ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறீங்க நீங்கள்? எப்பா புண்ணியவானே வாடா, எப்பா போலாம்டா, எப்பா சாமி. எப்படிடா போனாப்பா? ரைட்டா லெஃப்டாடா?
போகணும். Right left
லெஃப்டா லெஃப்டா போனா ரைட்டா?
ரைட்டு.
பண்ணாடா எனக்கு வழி சொல்கிறா, நீ ரைட்டு லெஃப்ட்டு மாற்றி மாற்றி சொல்லிக்கிற கம்யூனிட்டி. எப்பா எப்பா இதான் வழியா?
ஆமா.
ரைட்டு வா போயிடலாம் வா. எப்பா அடியோ இருட்டிதுடா டேய். எப்பா இந்த காடு ஒரு கும்முடு பார்த்தா நான் இனிமேல் இந்த பக்கமே வரமாட்டேனா சாமி. முதல்ல கிளம்புறேன் இங்கிருந்து. வார்த்தை இருட்டிது, பயமாகுது எனக்கு வேற. வா எஸ்கேப் ஆயிடலாம். எப்பா உங்க 5000 ரூபாய் வேணாம், ஒரு மண்ணாங்கட்டியே வேணாம், பண்ணாட பாரு. எப்பா அடியோ எப்பா எப்பா இனிமே.